அப்ப அந்த ரம்புட்டான் பழத்தை சாப்பிட்றான். அது எப்படியா அந்த பழம் பொறுத்தவரையில் ஒரு என்ன என்ன சொல்றது, அந்த பழத்தை விழுங்கினால் டக்குன்னு உடனே தொண்டைக்குள்ள போயிடும். அப்ப அந்த பையன் என்ன செய்யறான், அஞ்சு வயசு பையன் அந்த பழத்தை சாப்பிட்றான். திடீரென்று அந்த பழத்தை முழுங்கிடுறான், அது தொண்டையில சிக்கிடுது. அப்படி தொண்டையில சிக்கி அந்த பையன் என்ன செஞ்சிடறான், மவுத்தாயிடுறான். அப்படித்தானே? அப்ப இந்த மவுத்து என்ற அந்த விஷயம், அந்த பையன் இற இறக்கக்கூடிய அந்த விஷயத்தை அவங்க குடும்பத்தார்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? அவங்க எதிர்பார்த்திருப்பாங்களா, என் பையன் மரணிச்சிருவான், அஞ்சு வயசுல மரணிப்பான் அப்படின்னு யாராவது எதிர்பார்த்திருப்பாங்களா? யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனா அந்த பையனுக்கு அல்லாஹ் மவுத்தை கொடுத்துட்டான். அப்ப இதை ஏன் சொல்றேன், இந்த மரணம் என்பது, மவுத்து என்பது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கண்டிப்பாக வரும். அது ஒரு வயது சிறுவனாக இருந்தாலும் சரி, பத்து வயது சிறுவனாக இருந்தாலும் சரி, முப்பது வயது மக்களாக இருந்தாலும் சரி, ஒரு இருபது வயது இளைஞனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அல்லாஹ் இந்த வயதில்தான் மரணிக்க வேண்டும் என்று நாடிவிட்டால், அல்லாஹ் இந்த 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 நேரத்தில் இந்த வயதில்தான் மரணத்தை நாடிவிட்டால் அவர்கள் கண்டிப்பாக மரணித்து விடுவார்கள். அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குகிறது, யாராக இருந்தாலும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், மரணத்தை நாடிடுவான். இப்ப நீங்க சின்ன வயசுல இருக்கீங்க வச்சுக்கீங்களேன், நம்ம வெளியே போனா சரியா வீட்டுக்கு போவோமான்னு தெரியாது. அல்லாஹ் நாடிட்டா நமக்கு மரணத்தை கொடுத்துருவான். அது எந்த வழி வேணாலும் மரணம் வரும், எந்த வழியில் இருந்தாலும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், நமக்கு மரணத்தை தந்து விடுவான். இப்ப நம்ம அந்த வகுப்பு நடத்தும் பொழுது இடையில இடையில என்ன செய்வோம், கேள்வி கேட்போம், சரிங்களா? அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும், அப்பதான் பரிசு உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு முன்னாடி கேள்விக்கு பதில் சொன்னி சொன்னீங்கல்ல, இப்பொழுது பதில் சொன்னாதான் பரிசு கிடைக்கும், சரிங்களா? அதனால சொல்லக்கூடிய அந்த செய்தியை உன்னிப்பா கவனமா கேளுங்க, சரிங்களா? அப்போ இந்த மரணம் என்ற இந்த ஒரு விஷயம் எல்லா மனிதர்களால் நம்பக்கூடிய ஒரு விஷயம், இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்ப இன்னும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் மிக தெளிவாக நமக்கு சொல்றான். என்ன சொல்றான்? குல்லு நப்சின் தாயிக்கத்துல் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். சுவைப்பதுன்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். சுவைப்பது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படின்னா என்ன? இப்போ மொய்தீன் ஸ்டோர் அல்வா உங்களுக்கு கொடுக்குறாங்க வச்சுக்கோங்க, நீங்க சாப்பிடும்போது என்ன சொல்லுவீங்க? அப்பா என்ன டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்றீங்கல்ல, இதுதான் சுவைப்பது. அதை சாப்பிடும் பொழுது ஒரு டேஸ்ட் நமக்கு தெரியும். பிரியாணி சாப்பிடுவீங்க, பிரியாணி சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் தெரியும், அப்ப சுவைச்சு சாப்பிடுவோம், அப்படிதானே? அப்ப இந்த சுவைப்பது என்பது நமக்கு தெரியும். அப்ப அதான் அல்லாஹ் அந்த வார்த்தையை பயன்படுத்துறான், குல்லு நப்சின் தாயிக்கத்துல் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரணும். கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதர்களும் ஒரு நாள் கண்டிப்பாக மரணத்தை சுவைத்து விடுவார்கள். எப்படி பிரியாணி சுவைச்சு சாப்பிட்றோமோ, எப்படி ஒரு அல்வா துண்டை சுவைச்சு சாப்பிட்றோமோ, எப்படி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றோமோ, இப்ப அது போல அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், மரணத்தை நாம் கண்டிப்பாக ஒரு நாள் சுவைக்க போறோம். இதை மாத்திரம் மனசுல பதிய வச்சுக்கணும். எதையெல்லாம் சுவைக்கிறோம் அதே போன்று மரணத்தையும் சுவைக்கணும், மரணத்தையும் தழுவ வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் என்ன சொல்றான், குல்லு நப்சின் தாயிக்கத்துல் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப இன்னொரு வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஐனமா தகூனு இதுரிக்குமுல் மவுத் வலவ் குந்தும் ஃபுரூஜிஹும் முஷையதா, நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு மரணம் வரும்.
அது எங்கே இருந்தாலும் சரிதான். மிகப்பெரிய ஒரு இரும்பு கோட்டையில ஒருத்தர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. ஒரு இரும்பு கோட்டையை கட்டி அந்த கோட்டைக்குள்ள யாரும் வர முடியாது, காற்று கூட வர முடியாது, எந்த ஒரு தீங்கு தரக்கூடிய எந்த ஒரு மிருகங்களும் எந்த ஒரு விலங்குகளோ எந்த ஒரு விஷ ஜந்துகளோ உள்ள வராத அளவிற்கு ஒருத்தர் மிகப்பெரிய ஒரு இரும்பு கோட்டையை கட்டுறாரு வச்சுக்கோங்க. ஒருத்தர் கூட உள்ள வராத அளவிற்கு, ஒரு தீங்கு கூட உள்ள வராத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இரும்பு கோட்டையை ஒருவர் கட்டினாலும் அல்லாஹ் நாடிவிட்டால் அவருக்கு மரணம் வந்தே தீரும். இரும்பு கோட்டையில் இருந்தாலும் அல்லாஹ் அவர்களுக்கு மரணத்தை கொடுத்தே தீருவான் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இத்தனை வசனங்கள் நமக்கு இருக்குது. இந்த வசனங்கள் நமக்கு தெரிவிக்கக்கூடிய செய்தி என்ன? மரணம் என்பது நிச்சயமாக நமக்கு வந்தே தீரும். அப்ப இந்த மரணம் வந்ததற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது. அதான் என்ன வாழ்க்கை? மண்ணறை என்கிற வாழ்க்கை. மண்ணறை வாழ்க்கைனா என்ன? மரணத்திற்கு பிறகு அல்லாஹ் வழங்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, அதுதான் மண்ணறை, கபருடைய வாழ்க்கை. அது என்ன மண்ணறை வாழ்க்கை அப்படின்னா, இப்ப நாம மரணிச்சிருவோம். மரணிச்சுட்டா நம்ம என்ன செய்வாங்க? என்ன செய்வாங்க சொல்லுங்க பார்க்கலாம். மரணிச்சதுக்கு அப்புறம் என்ன செய்வாங்க? அப்படி தூக்கி ஓரமா போட்டு அப்படி போயிருவாங்களா? என்ன செய்வாங்க? குழி தோண்டுவாங்களா? ஆஹ் குழி தோண்டி அடக்கம் செய்வாங்க, அப்படித்தானே? அப்போ நாம் மரணித்த பிறகு நம்மை என்ன செஞ்சிருவாங்க? குளிப்பாட்டி கஃனாடை அணிந்து என்ன செஞ்சிருவாங்க? நம்மை ஒரு சந்துக்குள்ள தூக்கி கொண்டு போவாங்க. எங்க கொண்டு போவாங்க? பொது மையவாடிக்கு கொண்டு போவாங்க. பொது மையவாடினா என்ன? அடக்கம் செய்யக்கூடிய பொது மையவாடி. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க கூட சொல்றாங்க, நீங்க பொது மையவாடிக்கு போங்க, நீங்கள் மன்னரை சந்தியுங்கள், உங்களுக்கு மரணத்தை அது நிறை நினைவூட்டும். மன்னரை சந்தியுங்கள், அது உங்களுக்கு மறுமை நினைவூட்டும் என்று சொன்னார்கள். அப்போ நாம் மரணித்த பிறகு நம்ம என்ன செஞ்சிருவாங்க? அனை நம்முடைய குடும்பத்தார்கள், நம்முடைய சொந்த பந்தங்கள் என்ன செஞ்சிருவாங்க? நம்மை அடக்கம் செய்வதற்காக பொது மையவாடிக்கு கொண்டு போவாங்க. அப்படி பொது மையவாடிக்கு கொண்டு போகும் பொழுது நம்மை அடக்கம் செய்து விடுவார்கள். ஒரு குழியில என்ன செஞ்சிருவாங்க? குழியை தோண்டி நம்ம அடக்கம் செஞ்சுட்டு திரும்பி போயிடுவாங்க. அப்படி போகும் பொழுது நமக்கு அடுத்த ஒரு வாழ்க்கை ஆரம்பமாகும். என்ன வாழ்க்கை? அதுதான் கபூர் என்கிற ஒரு வாழ்க்கை. இப்ப இந்த மண்ணறை வாழ்க்கைக்கு செல்வதற்கு முன்பாக, இந்த மண்ணறை வாழ்க்கை குறித்து நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக, ஒரு மனிதன் மரணித்த பிறகு அவன் எப்படிப்பட்ட ஒரு சங்கடங்களை, எப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை அவன் சந்திக்கிறான் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் மரணித்த பிறகு நம்முடைய உயிரை கைப்பற்றுவதற்காக யார் வராங்க? பக்கத்து வீட்டா பக்கத்து வீட்டை கூட வருவாங்களா? யார் வருவாங்க? நம்முடைய உயிரை கைப்பற்றுவதற்கு யார் வராங்க? மலக்குமார்கள் வருவாங்க, அப்படித்தானே? அப்ப ஒவ்வொரு உயிரையும் கைப்பற்றுவதற்காக மலக்குகள் வருகிறார்கள். அப்படி மலக்குகள் வந்து நம்முடைய உயிரை கைப்பற்றுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இரண்டா பிரிக்கிறாங்க. நல்லவர்களுடைய உயிர் எப்படி கைப்பற்றப்படும், கெட்டவர்களின் உயிர் எப்படி கைப்பற்றப்படும் என்று ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? இரண்டா பிரிக்கிறாங்க. நல்லவர்கள்லாம் யாரு? தொழக்கூடியவங்க நல்லவங்க, அப்படித்தானே? நோன்பு வைக்கக்கூடியவங்க நல்லவர்கள், தான தர்மங்களை செய்யக்கூடியவர்கள் நல்லவர்கள், திருக்குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் நல்லடியார்கள், அமல்கள் செய்யக்கூடியவர்கள் நல்லடியார்கள், திக்ர்களை ஓதக்கூடியவர்கள் நல்லடியார்கள். இப்ப துவாவை சொல்லி சொல்லி தந்தாங்க. என்ன துவா? காலையிலும் மாலையும் ஓதக்கூடிய துவா சொல்லி தந்தாங்க. இப்ப இது அந்த துவாக்களை அன்றாடம் ஓதக்கூடியவர்கள் நல்லடியார்கள். அப்ப நல்லடியார்கள் ஒருத்தர் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய உயிரை மலக்கு எப்படி கைப்பற்றுவாங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. கெட்ட அடியானாக இருப்பாங்கல்ல, பள்ளிவாசலுக்கு பக்கமே வரமாட்டான், தொழுகையே மறந்துடுவான், தொழமாட்டான், நோன்பு வைக்க மாட்டான், தீமையான காரியங்களில் மூழ்கி இருப்பான், இறைவனை மறந்துவிட்டு இறைவனுக்கு நன்றி செலுத்தாமல் இறைவனுக்கு இணை கற்பித்திருப்பார்கள். அப்ப இவர்கள்லாம் யாரு? கெட்ட அடியார்கள். அப்ப நல்ல அடியார்கள், கெட்ட அடியார்கள். நல்ல அடியார்களுடைய உயிர் எப்படி கைப்பற்றப்படும், கெட்ட அடியார்களின் உயிர் எப்படி கைப்பற்றப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இரண்டாக பிரிக்கிறாங்க. இப்ப முதல்ல கெட்ட அடியானுடைய உயிரை எப்படி மலக்குகள் கைப்பற்றுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. எப்படி கைப்பற்றுவார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கெட்ட அடியான் மரணித்த பிறகு அவனுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக மலக்குகள் வருகிறார்கள். எப்படி வருவாங்க தெரியுமா? பார்ப்பதற்கு பயங்கரமான கருப்பு நிறத்துடைய கருப்பு நிறத்தோடு பார்ப்பதற்கு பயங்கரமான ஒரு தோற்றத்தில் யார் வராங்க? மலக்குகள் வராங்க. யாருடைய உயிரை கைப்பற்ற? கெட்ட அடியானுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக. அப்ப எப்படி வராங்க? பார்ப்பதற்கே பய பயப்படக்கூடிய அளவிற்கு அந்த கெட்ட அடியானின் உயிரை, அவனுடைய ரூஹுவை எடுப்பதற்காக அந்த மலக்குகள் வருகிறார்கள். வந்து அவனுடைய தலைக்கு பக்கத்துல வந்து உட்கார்றாங்க. உயிர் போகக்கூடிய ஒரு சூழல் ஒருத்தருக்கு ஏற்படுறதுன்னு வச்சுக்கோங்க. அந்த உயிரை எடுப்பதற்காக அந்த மலக்கு வராரு. வரும்பொழுது எப்படி எப்படி வருவாரு? கெட்ட அடியானுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக மலக்கு வராரு. தலைக்கு அருகாமையில் அமர்ந்து கொண்டு அந்த மலக்கு சொல்லுவாரு, அந்த கெட்ட அடியானை பார்த்து சொல்லுவாரு, கெட்ட அடியானே, நீ அல்லாஹ்வுடைய சாபத்தோடு அல்லாஹ்வுடைய கோபத்தோடு இந்த உடலை விட்டு வெளியேறு அப்படின்னு சொல்லி அவனுடைய முதுகு பகுதியிலும் அவனுடைய முகத்திலும் அடிச்சு என்ன செய்வாங்க? உயிரை கைப்பற்றுவாங்க. கஷ்டப்படுத்தி வேதனை கொடுத்து அடிச்சு என்ன செய்வாங்க? உயிரை எடுப்பாங்க. அப்ப நமக்கு வேதனை எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்க. ஒரு கெட்ட அடியானுக்கு வேதனை எப்போ ஸ்டார்ட் ஆகுது? அவனுடைய உயிரை கைப்பற்றும் பொழுதே அவனுடைய வேதனை ஆரம்பமாகின்றது. மலக்குகள் முகத்திலும் முதுகிலும் அடித்து உயிரை கைப்பற்றுகிறார்கள். அப்படி கைப்பற்றுகின்ற பொழுது அதற்கு உதாரணமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு உதாரணத்தை சொல்றாங்க. எப்படி உயிரை எடுப்பாங்க தெரியுமா? யாருடைய உயிரை? கெட்ட அடியானுடைய உயிரை. இப்ப யாரை பத்தி பேசுறேன்? ஒரு கெட்ட அடியானுடைய உயிரை எப்படி எடுப்பாங்க என்று சொல்றேன். அப்போ அந்த மலக்கு எப்படி அந்த கெட்ட அடியானின் உயிரை எப்படி எடுப்பார்கள் என்றால், ஒரு இரும்பு கம்பளி இருக்க வச்சுக்கோங்க. அந்த இரும்பு கம்பளி ஒரு முள்ளுல மாட்டிக்கிட்டு வச்சுக்கோங்க, அதை நம்மளால இழுக்க முடியுமா? கடினமா இருக்கும், அப்படித்தானே? ஒரு கம்பளி அந்த ஒரு முள்ளுல மாட்டிக்கிட்டுனா அப்படியே இழுப்பதற்கு கடினமாக இருக்கும். ஒரு பெட்ஷீட் இருக்கு வச்சுக்கோங்க, அதை முள்ளுல மாட்டிக்கிட்டு இழுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அப்போ அது மாதிரி கடினப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த கெட்ட அடியானின் உயிர் கைப்பற்றப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உதாரணம் சொல்கிறார்கள். அப்படி கைப்பற்றப்பட்ட பிறகு அவனுடைய உயிரை மலக்குமார்கள் கைப்பற்றி கொண்டு ஒவ்வொரு வானத்திற்கும் செல்கிறார்கள். மொத்தம் எத்தனை வானம் இருக்குது? ஏழு வானம் இருக்கு, அப்படித்தானே? அப்போ ஒவ்வொரு வானத்திற்கும் நம்முடைய உயிரை என்ன செய்றாங்க, கொண்டு போறாங்க. எடுத்த உடனே உயிரை கபர்ல கொண்டு வைக்க மாட்டாங்க, சரிங்களா? இப்ப நம்ம அடக்கம் செய்யப்பட்ட உடனே எடுத்து வைக்க மாட்டாங்க. முதல்ல உயிரை மலக்குமார்கள் எடுப்பாங்க. கெட்ட அடியார்களாக இருந்தால் கடினப்பட்டு கஷ்டப்பட்டு அப்படியே அவனுக்கு வேதனை கொடுத்து உயிரை எடுப்பார்கள். எடுத்து விட்டு ஒவ்வொரு வானத்திற்கும் கொண்டு போறாங்க. அப்படி கொண்டு போகும் பொழுது ஒவ்வொரு வானத்திலும் ஒவ்வொரு மலக்குகள் இருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு வானத்திற்கு கொண்டு போகும் பொழுது அந்த வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குகள் என்ன செய்வாங்க தெரியுமா? மூக்க பொற்றி கொள்வார்கள். இந்த உடம்பிலிருந்து துர்நாற்றம் அடிக்கிறதே, இவர் யார் என்று ஒவ்வொரு வானவர்களும் முகத்தை பொற்றிக் கொள்வார்கள். மூக்கை பொற்றி கொண்டு வாடை, அசிங்கமான வாடை அடிக்கிறது, கெட்ட வாடை அடிக்கிறது, துர்நாற்ற வாடை அடிக்கிறது என்று அந்த மலக்குகள் மூக்கை பொற்றி கொண்டு அவருக்கு எதிராக சபிப்பார்கள், அவர்களுக்கு எதிராக சாபம் விடுவார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லும் பொழுது அந்த கெட்ட அடியானுடைய அந்த ரூஹ் ஒவ்வொரு வானத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டு இறுதியாக சிஜ்ஜின் என்கிற ஒரு ஏட்டில் அவருடைய அந்த செயல்பாடு பதிவு செய்யப்படும். அப்படி பதிவு செய்யப்பட்டு இப்போ நம்ம மரணிச்ச பிறகு என்ன செய்வாங்க? கபரில் அடக்கம் செஞ்சிருவாங்க. அப்ப இந்த கெட்ட அடியானுடைய உயிர் வானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு சிஜ்ஜின் என்கிற ஏட்டில் அல்லாஹ் பதிவு செய்துவிட்டு அந்த உயிரை என்ன செய்வான் அல்லாஹ்? அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற அவனுடைய உடம்பில் அந்த உயிர் கொடுக்கப்படும். அப்போ மன்னரை வாழ்க்கை ஆரம்பமாகிவிட்டது. இப்போ நம்முடைய குடும்பத்தார்கள் நம்மை அடக்கம் செய்து விட்டு என்ன செஞ்சிருவாங்க? திரும்ப போயிடுவாங்க, அப்படிதானே? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒருவருடைய அந்த உடலை அடக்கம் செய்து விட்ட பிறகு அவர்கள் திரும்பி சென்ற பிறகு அந்த ஜனாசாவிடத்தில் விசாரணை செய்வதற்காக மலக்குகள் வருகிறார்கள். உயிரை கைப்பற்றுவது யாரு? மலக்கு தான். கபரில் விசாரணை செய்வது யாரு? மலக்கு தான். அப்போ கபரில் விசாரணை செய்வதற்காக மலக்கு வராங்க, வந்து விசாரணை செய்யறாங்க. என்ன விசாரணை? ஒரு மூணு கேள்வி கேட்கப்படும். யாரிடத்துல? கபரில் அந்த ஜனாசாவிடத்தில் அந்த மையத்திடத்தில் ஒரு மூன்று கேள்வி கேட்கப்படும். அது என்ன கேள்வி? மர் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார்? ஒமா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன? உன்னுடைய நபி யார் என்று இந்த மூன்று கேள்விகள் கேட்கப்படுகிறது. அப்படி கேட்கப்படும் பொழுது இந்த மூன்று கேள்விக்கு யாருக்கெல்லாம் பதில் தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய நபி யார், இந்த மூன்று கேள்வி எல்லாருக்குமே பதில் தெரியும், அப்படிதானே?
உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுக்கும் பதில் தெரியும். கையை கீழே போடுங்க. உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுக்கும் பதில் தெரியும். என்ன பதில்? உன்னுடைய இறைவன் யார் என்று ஒரு முஸ்லிமிடத்தில் கேட்டால் அவன் பதில் சொல்லுவான். உன்னுடைய மார்க்கம் என்ன என்று கேட்டால் அந்த முஸ்லீம் பதில் சொல்லுவான். ஒரு தொழாத முஸ்லீமாக இருந்தாலும் அவன் பதில் சொல்லுவான். யாராக இருந்தாலும் தீமையான காரியம் செஞ்ச ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் அந்த கேள்விக்கு பதில் சொல்லுவான். இப்ப இந்த மூன்று கேள்விகள் நமக்கு கபூரில் கேட்கப்படும். இப்ப நம்ம என்ன லேசா விளங்கக்கூடாது, மூன்று கேள்வி தானே, ஈஸியான கேள்வி, பதில் சொல்லலாம் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இப்ப இதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஈஸியான கேள்வி தான் கேட்டாங்க, சின்ன சின்ன கேள்வி, எளிமையாக பல சில கேள்விகளை கேட்டாங்க. இப்ப இந்த கேள்விக்கு நம்ம நம்மால முடிஞ்ச வரைக்கும் பதில் சொன்னோம், அப்படித்தானே? கபரில் இந்த மூன்று கேள்வி கேட்கப்படும். நமக்கு இந்த மூன்று கேள்வி ஈஸியா கஷ்டமா? ஈஸியான கேள்வி தானே. அப்ப நம்ம ஈஸியா பதில் சொல்லலாம், நம்ம ஈஸியாக பதில் சொல்லி விடலாம் என்ற ஒரு நினைப்பு நமக்கு வந்துவிடக் கூடாது. மூன்று கேள்விகள் ஒரு மையத்திடம் கபரில் மண்ணறையில் கேட்கப்படும். அப்படி கேட்கப்படுகின்ற பொழுது அந்த பதிலை யார் சொல்லுவார்கள் என்றால் கெட்டவர்களால் அந்த பதில் சொல்ல முடியாது. இந்த உலகத்தில் அந்த கேள்விக்கு பதில் தெரிந்தாலும் சரிதான், இந்த மூன்று கேள்விக்கும் பதில் தெரிந்த அந்த மனிதன் அவன் கெட்ட அடியானாக மரணித்து விட்டால், தொழாதவனாக மரணித்து விட்டால், அல்லாஹ்விற்கு ஷிர்க் வைத்தவனாக ஒருவன் மரணித்து விட்டால், அவனுக்கு அந்த மூன்று கேள்விக்கும் இந்த உலகத்தில் பதில் தெரிந்தாலும் சரிதான், அவனால் கபரில் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. அல்லாஹ் அப்படி வச்சிருக்கான். அந்த கேள்விக்கு பதில் தெரிந்தால் நமக்கு தெரியாத அளவிற்கு, பதில் சொல்ல முடியாத அளவிற்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், வச்சிருவான். அப்ப இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்லுவாங்க? நல்ல அடியார்கள் பதில் சொல்லுவாங்க. அஞ்சு வேளை தொழுதவர்கள், திருமறை குர்ஆன் ஓதியவங்க, துவாக்களை ஓதியவர்கள், நன்மையான காரியங்கள் செய்தவர்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக தங்களுடைய வாழ்க்கை முழுவதும் கழித்தவர்கள், இந்த நல்ல அடியார்கள் இந்த மூன்று கேள்விக்கும் எளிமையாக பதில் சொல்லி விடுவாங்க. அப்ப ஒரு கெட்ட அடியான் இடத்துல இந்த மூன்று கேள்வி கேட்கப்படும். மர் ரப்புக்கு, அவனுடைய இறைவன் யார் என்று கேட்கும் பொழுது அவன் என்ன சொல்லுவான்? லா தத்ரி, எனக்கு தெரியாது என்று சொல்லிவிடுவான். ஒமா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன என்று கேட்கிற பொழுது லா தத்ரி, எனக்கு தெரியாது என்று சொல்லிவிடுவான். உன்னுடைய நபி யார் என்று கேட்கிற பொழுது எனக்கு தெரியாது என்று சொல்லிவிடுவான். சொல்லிய பிறகு அல்லாஹ் சொல்வான் பாருங்க, என்னுடைய அடியான் பொய் சொல்லிவிட்டான், அவனுக்காக நரகத்தின் வாசலை திறந்து வையுங்கள், அவனுக்காக நரகத்தின் விரிப்பை விரியுங்கள். எப்பொழுது சொல்லப்படுது? மண்ணறையில், கபூரில் சொல்லப்படுகிறது. அவனுக்கு இந்த மூன்று கேள்விக்கும் பதில் தெரியாதுன்னு சொல்லிட்டான். உன்னுடைய இறைவன் யார் என்று கேட்கும் பொழுது அந்த கேள்விக்கு இந்த உலகத்துல பதில் தெரியும், ஆனா கபரில் அவனால் சொல்ல முடியல, தெரியாதுன்னு சொல்லிட்டான். உன்னுடைய மார்க்கம் என்ன என்று கேட்கும் பொழுது தெரியாது என்று சொல்லிவிட்டான். உன்னுடைய நபி யார் என்று கேட்கிற பொழுது தெரியாது என்று சொல்லிவிட்டான். இந்த மூன்று கேள்விக்கும் தெரியாது தெரியாது என்று சொன்ன காரணத்திற்காக அல்லாஹ் சொல்லுவான், என்னுடைய அடியான் பொய் சொல்லிவிட்டான், அவனுக்காக நரகத்தின் வாசலை திறந்து வையுங்கள், நரகத்தின் விரிப்பை விரியுங்கள் என்று சொல்லப்படும். அவனுக்கு கபர் கடுமையான முறையில் நெருக்கும். பொதுவாக நம்ம கபூர்ல வச்ச பிறகு எல்லாருக்கும் கபர் நெருக்கும்.
யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நம்மளை கபூர்ல வைக்கிறாங்க வச்சுக்கோங்க. அந்த கபூர் ஃபர்ஸ்ட் என்ன செய்யும்? நம்மை நெருக்கும். எப்படி நெருக்கும் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இரண்டு வலா எலும்புகள், வலா எலும்பு எங்க இருக்குது? இந்த இரண்டு வலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று பின்னிக்கொள்ளும் அளவிற்கு அவனை கபூர் நெருக்கும் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு ஒரு வார்த்தையை சொன்னார்கள். இந்த வார்த்தை தான் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். என்ன வார்த்தை? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அத்தனை பேருக்கும் கபூர் நெருக்கும். அப்படி நெருக்கின்ற பொழுது யாரெல்லாம் இந்த உலகத்தில் நன்மையான காரியங்கள் செய்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த உலகத்தில் அமல்களை செய்கின்றார்களோ, யாரெல்லாம் இந்த உலகத்தில் இஸ்லாம் சொல்லித்தந்த அந்த வணக்க வழிபாடுகளில் நன்மைகளில் ஈடுபடுகிறார்களோ, அவர்களுக்கு இந்த கபூர் அப்படியே விளக்கம் கொடுக்கும், விசாலமாக்கப்படும் என்று சொன்னார்கள். ஒரு விசாலத்தை கொடுக்கும். யாருக்கு? நன்மை செஞ்சவளுக்கு இந்த கபூர் அப்படியே விசாலத்தை கொடுக்கிறது. எல்லாரையும் நெருக்கும் ஃபர்ஸ்ட் கபூர். நெருக்கின்ற பொழுது நீங்கள் நன்மை செய்திருந்தால், நீங்கள் சரியாக தொழுதிருந்தால், சரியான துவாக்களையும் அமல்களையும் நீங்கள் சரியாக கடைபிடித்திருந்தால் உங்களுக்கு என்ன செஞ்சிடும்? கபூர் அப்படி ஒரு விசாலத்தை கொடுக்கிறது. அப்போ கெட்ட அடியார்களாக நாம் மரணித்து விட்டால் நம்மை கபூர் நெருக்குகின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளை போடுவான், அவனுக்காக சுவன சொர்க்க நரகத்தின் வாசலை திறந்து வையுங்கள் என்று சொல்லப்படும். நரகத்தின் விரிப்பை விரியுங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் அவனுக்கு எப்படிப்பட்ட வேதனை கொடுக்கப்படுகிறது தெரியுமா? கபரில் மலக்குமார்கள் இரும்பாலான ஒரு சுத்தியல் எடுப்பாங்க. சுத்தியல்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம பார்த்திருப்போம், அப்படிதான் சுத்தியல். இந்த உலகத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய சுத்தியல் கிடையாது. மலக்குகள் அந்த இரும்பாலான சுத்தியலை வைத்து, ஒரு சில அறிவிப்புகளில் சுத்தியல் என்று வருகிறது, இன்னொரு சில அறிவிப்புகளில் சம்பட்டி என்று வருகிறது. அப்ப இரும்பாலான சுத்தியலை கொண்டு மலக்குகள் என்ன செய்வாங்க? அந்த கெட்ட அடியானுடைய மண்டையில் அடிப்பார்கள். இந்த சுத்தியலை வைத்து அடிக்கின்ற பொழுது எப்படி இருக்கும் தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அந்த சுத்தியலை வைத்து ஒரு மலையை அடித்தால் கூட மலை சுக்குநூறாக நொறுங்கிவிடும், மலை மண்ணாகிவிடும். ஒரு பிரம்மாண்டமான மலை இருக்கு வச்சுக்கோங்க, அந்த மலையில இந்த சுத்தியலை வைத்து அடிச்சா என்ன இருக்கும்? என்ன ஆயிடும்? மலை மண்ணாகிடும், அப்படியே சுக்குநூறாக நொறுங்கிடும். அப்ப எப்படி இருக்கும் பாருங்க. அப்ப அந்த சுத்தியலை கொண்டு மலக்குகள் அந்த கெட்ட அடியானுடைய மண்டையில் அடிப்பார்கள். மண்ணறையில் அடிக்கின்ற பொழுது அவன் கதறுவான், என்ன அடிக்காதீங்க, கடுமையாக வலிக்கிறது, எனக்கு கடுமையாக வேதனை இருக்கிறது என்று அவன் கதறுவான், துடிப்பான். என்னை காப்பாத்துங்க, எனக்கு அடிக்காதீங்க. அவன் மட்டும்தான் இருப்பான். மண்ணறையில் நம்மோடு யாருமே இருக்க மாட்டாங்க. நம்முடைய உம்மா இருக்க மாட்டாங்க, நம்முடைய வாப்பா இருக்க மாட்டாரு, நம்முடைய அண்ணன், நம்முடைய தம்பி யாருமே இருக்க மாட்டாங்க. யார் இருப்பாங்க? நம்ம மட்டும்தான் இருக்கணும். அப்போ நாம் மாத்திரம்தான் கபரில் இருப்போம். நமக்கு வேதனை கொடுக்கப்படுகிறது. அந்த வேதனை அவன் கொடுக்கப்படுகின்ற பொழுது அவன் கதறுவான், அவன் பதறுவான், அவன் துடித்துடித்துக் கொண்டிருப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவன் சத்தம் போட்டு கதறுகின்ற பொழுது அந்த சத்தத்தை அத்தனை உயிரினங்களும் கேட்கிறது. இப்போ கபரில் வேதனை செய்யப்படுறாங்க வச்சுக்கோங்க, அவன் கதறுகின்ற அந்த சத்தத்தை யார் கேட்கிறாங்களா? விலங்குகள் கேட்கிறது, உயிரினங்கள் கேட்கிறது.
மனிதர்கள் கேட்டால் அவர்கள் மயங்கி விழுந்து விடுவார்கள். மனிதர்களால் கேட்க முடியாது. யார் கேட் யார் கேட்பார்கள்? விலங்குகள் கேட்கும், உயிரினங்கள் கேட்கிறது. அப்போ அப்படி கேட்கின்ற பொழுது அவன் கதறக்கூடிய சப்தம் எல்லா உயிரினங்களும் கேட்கின்றது. அப்ப அந்த அளவிற்கு கடுமையாக வேதனை செய்யப்படும். யாருக்கு? கெட்ட அடியானுக்கு. இந்த உலகத்தில் அல்லாஹ்வை மறந்துவிட்டு அல்லாஹ்விற்கு ஷிர்க்கு வைத்தவர்கள், அல்லாஹ்வை மறந்துவிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய வணக்க வழிபாடுகள் ஈடுபடாமல் கெட்ட அடியானாக மரணித்தவருக்கு இப்படிப்பட்ட ஒரு வேதனை கிடைக்குது. அப்போ மரண தருவாயிலையும் மலக்குகள் என்ன செய்யறாங்க? வேதனை கொடுக்கறாங்க. மண்ணறையிலும் வேதனை கொடுக்கிறார்கள். அடிதான் கொடுக்கப்படும். சுத்தியில வைத்து அடிப்பாங்க, மண்டையில கடுமையான அடி. அப்ப அவனுடைய மண்டை கபாலம் எல்லாம் உடைந்து அவன் கடுமையான முறையில் வேதனையால் அலறிக் கொண்டிருக்கிற பொழுது இந்த ஒரு வேதனை கடுமையாக கொடுக்கப்படுகிறது. இப்ப அடுத்து என்ன வேதனை? அல்லாஹ் உள்ளத்தால் வேதனை கொடுக்கிறான். எப்படி? இப்ப நம்ம வீட்டுல தனியா இருக்கோம் வச்சுக்கோங்க, தனியா வீட்டுல இருக்கோம். திடீரென்று ஒருத்தர் வராரு, பார்ப்பதற்கு பயங்கரமா ஒருத்தர் இருக்கார், ஒரு கருப்பு தோற்றம், ஒரு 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 தோற்றம் வருகிறதா என்ன செய்வோம்? நம்ம சிரிச்சிட்டு இருப்போமா? பயப்படத்தானே செய்வோம். வீட்டுல தனியா இருக்கும் வச்சுக்கோங்க. திடீரென்று உங்க வீட்டுக்குள்ள ஒருத்தர் வராரு, கருப்பு நிறத்தோட கருப்பு தோற்றத்தோட பார்ப்பதற்கு பயங்கரமா ஒருத்தர் வராருன்னா என்ன செய்வோம்? அலறி அடிச்சு ஓடிடுவோமா இல்லையா? அது பெண்கள் சொல்லவே தேவையில்லை. ஒரு கரப்பாம்பூச்சிக்கே பயப்படுறோமா இல்லையா? ஒரு பள்ளி வரும்பொழுது அந்த பள்ளிக்கு பயப்படுறோம், கரப்பாம்பூச்சிக்கு பயப்படுறோம். அப்போ ஒரு கருப்பு தோற்றம் வந்தா பயப்படாம இருப்போமா? அவ்வளவுதான், அலறி அடிச்சு ஓடிடுவோம். அப்போ திடீரென்று ஒரு தோற்றம் நம்முடைய வீட்டிற்குள் வந்தால் நம்மால பயப்படாம இருக்க முடியுமா? கடுமையான பயப்படும், அப்படிதானே? இப்ப இந்த வேதனையை அல்லாஹ் மண்ணறையில் கொடுக்கிறான். எப்படிப்பட்ட வேதனை தெரியுமா? நாம் மண்ணறையில் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பொழுது திடீரென்று ஒரு உருவம் வந்து அவனிடத்தில் அமர்கின்றது. நம்ம மண்ணறையில் இருப்போம், அதுதான் நமக்கு நமக்கான வீடு அது, சரிங்களா? அது மண்ணறையில் கபரில் இருக்கின்ற பொழுது நம்முடைய வீட்டில் அந்த கபரில் திடீரென்று ஒரு உருவம் வந்து அமர்கின்றது. அப்ப அந்த உருவத்தை பார்த்து அவன் பயப்படுகிறான். எப்படி இருக்கும் பாருங்க, அப்படி கற்பனை செய்து பாருங்கள். மண்ணறையில் ஒரு மிகப்பெரிய மாளிகைலாம் நமக்கு கிடையாது, ஒரு சின்ன இடம்தான், அதுதான் நம்முடைய வீடு. மண்ணறையில் நாம் மாத்திரம்தான் இருக்கிறோம். கடுமையான இருட்டு, என்ன செய்வது என்று தெரியவில்லை. நாம் மட்டும் இருக்கின்றோம். மலக்குகள் வேதனை செய்து கொண்டிருக்கிறார்கள், வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் திடீரென்று ஒரு உருவம் நம்மிடத்திலே வந்து அமர்கின்றது. அவன் என்ன செஞ்சிருவான்? கடுமையா பயப்படுறான். கடுமையா பயந்து விட்டு கேட்கிறான், நீ யாரு என்று கேட்கிறான். எல்லாரும் கேட்போம், யாரு கெட்ட அடியனாக இருந்தா கேட்போம். இப்ப நம்ம இடத்துல ஒரு கருப்பு ஒரு உருவம் வந்து அமர்கின்ற பொழுது நீ யாரு என்று அந்த மனிதன் கேட்பான். அப்பொழுது அந்த கருப்பு உருவம் பதில் சொல்லும், நான் யாரு தெரியுமா?
நீ தான் இந்த உலகத்தில் செய்த அந்த தீமையாக நான் உருவெடுத்திருக்கிறேன். நீ என்னென்ன தீமையான காரியம் செஞ்சியோ, என்னென்ன பாவமான காரியங்கள் செய்தாயோ, அந்த தீமையான காரியங்கள் அத்தனையும் ஒரு உருவமாக எடுத்து நான் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன் என்று அந்த உருவம் பதில் சொல்லும். அப்ப நம்ம எவ்வளவு பாவம் செய்கிறோமோ, எவ்வளவு தீமை செய்கின்றோமோ, அந்த தீமைகள் பாவங்கள் ஒரு உருவமாக எடுத்து நம்மிடத்தில் வந்து அமர்கின்றது. அப்ப அதை விட பயம் சொல்ல முடியுமா? வர்ணிக்க முடியுமா? எவ்வளவு பயமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த அளவிற்கு உள்ளத்தாலும் உடலாலும் மண்ணறையில் ஒருவனுக்கு வேதனை செய்யப்படுகிறது என்றால், அதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் மண்ணறையின் வேதனை விட்டு அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு கேளுங்க. எந்த ஒரு கட்டத்திலும் நாம் மண்ணறையில் வேதனை செய்யப்பட்டு விடக் கூடாது. உங்களுக்கு துவா சொல்லி கொடுத்தாங்கல்ல, அந்த துவால என்ன குறிப்பிட்டிருந்தாங்க? மண்ணறை வேதனை விட்டு பாதுகாப்பு தா என்று அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம்ல. அப்ப ஒவ்வொரு தொழுகையிலும் என்ன கேட்கணும்? பல்வேறு கோரிக்கை கேட்கிறோம், அப்படித்தானே? துவா செய்யும் பொழுது பல கோரிக்கைகளை வைக்கிறோம். அதோடு சேர்த்து நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன? அல்லாஹ் எனக்கு கபரின் வேதனை விட்டு பாதுகாப்பு கொடுத்துடு. உங்களுக்கு அரபியில் தெரியாவிட்ட தெரியவில்லை என்று சொன்னாலும் தமிழ்ல கேட்டுருங்க. அல்லாஹ் எனக்கு கபருடைய வேதனை கொடுத்துறாத, மண்ணறையில் வேதனை செய்து விடாதே, எனக்கு கபரின் வேதனை விட்டும் மண்ணறையின் வேதனை விட்டும் என்னை பாதுகாத்து விடு என்ற இந்த ஒரு துஆவை ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் மண்ணறை வேதனை சாதாரண வேதனை அல்ல. மண்ணறை வேதனை, கபரின் வேதனை சாதாரண வேதனை கிடையாது. நாம் அந்த வேதனையை எந்த ஒரு கட்டத்திலும் அனுபவித்து விடக் கூடாது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இப்ப அடுத்து என்ன? மண்ணறையில் மலக்குகள் வராங்க. வந்து அந்த மண்ணறையில் மலக்குகள் வந்து கேட்கின்றார்கள். அந்த கெட்ட அடியானை பார்த்து கேட்கிறார்கள். என்ன கேட்கிறாங்க? நீ இந்த உலகத்தில் நன்மையான காரியங்கள் செய்திருந்தால் உனக்கு என்ன கிடைச்சிருக்கும் தெரியுமா? இதோ இருக்கிறதே சுவனம் என்று சுவனத்தை எடுத்து காட்டுவாங்க. நம்ம எப்ப பார்ப்போம்? மண்ணறையிலே பார்த்துருவோம். சுவனத்தை எடுத்து காட்டிவிட்டு மலக்குகள் சொல்லுவார்கள், இதோ இருக்கிறது இந்த சுவனம், இந்த சுவனம் உனக்கு கிடைத்திருக்கும். எப்போ கிடைத்திருக்கும் தெரியுமா? நீ இந்த உலகத்தில் நல்ல அடியானாக வாழ்ந்து மரணித்திருந்தால், நல்ல அடியானாக நீ இருந்திருந்தால் உனக்கு இந்த சுவனம் கிடைத்திருக்கும். ஆனால் நீ அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தாதவனாக, அல்லாஹ்விற்கு ஷிர்க்கு வைத்தவனாக, கெட்ட அடியானாக நீ வாழ்ந்து மரணித்து விட்டாய். அதனால் உனக்கு இந்த சுவனம் கிடையாது, நரகம் என்று சொல்லப்படும். அப்ப மண்ணறையில் நமக்கு தீர்மானிக்கப்படுகிறது, உங்களுக்கு நரகம் என்று தீர்மானிக்கப்படுகிறது. அப்ப ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு தடவை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கபரில் ஒருவரை அடக்கம் செய்துவிட்டு, பொது மையவாடியில் ஒருத்தரை அடக்கம் செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உரை நிகழ்த்துகிறார்கள். பொதுவாக அல்லாஹ்வுடைய தூதர் மையவாடிக்கு சென்றால் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு உரை நிகழ்த்துவாங்க.
அப்படி உரை நிகழ்த்துகின்ற பொழுது நபிகளார் சொன்னார்கள், மண்ணறை வேதனையை விட்டு நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் என்று மண்ணறையின் வேதனையை குறித்து சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கடுமையாக அழுகின்றார். அவருடைய தாடி நனையக்கூடிய அளவிற்கு அழுகின்றார். அப்ப சஹாபாக்கெல்லாம் கேட்கிறாங்க, உஸ்மான் அவர்களை ஏன் அழுகுறீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சுவனத்தை பற்றி நரகத்தை பற்றி பேசியிருக்கிறார்கள், நரகத்தின் வேதனையை பற்றி பேசியிருக்கிறார்கள், அப்பொழுதுதான் நீங்க அழுவாம ஏன் இந்த மண்ணறை வேதனை பற்றி பேசும் பொழுது ஏன் அழுவுறீங்க என்று சொல்லும் பொழுது உஸ்மான் அவர்கள் சொன்னார்கள், நரகத்தின் வேதனை விட இந்த மண்ணறை வேதனை கடுமையாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கள் பிறகு சொன்னார்கள் அந்த உரையிலே, இந்த செய்திதான் ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும். என்ன செய்தி சொன்னார்கள் தெரியுமா? நபிகளார் சொன்னார்கள், மண்ணறை தான் ஒருவனுக்கு அதுதான் மறுமையின் முதல் படி என்று சொன்னார்கள். மண்ணறை தான் நமக்கு மறுமையின் முதல் படி. ஒருவன் மண்ணறையில் ஈடேற்றம் பெற்றுவிட்டால் அவனுக்கு மறுமையில் வெற்றி. ஒருவன் மண்ணறையில் ஈடேற்றம் பெறவில்லை என்று சொன்னால் அவனுக்கு மறுமையில் வெற்றி கிடையாது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க. அப்போ இது நமக்கு தரக்கூடிய அந்த படிப்பினை என்ன? மண்ணறையில் அந்த மண்ணறை தான் மறுமைக்குண்டான வீடு. நீங்கள் மண்ணறையில் வெற்றி பெற்று விட்டால் மறுமையில் வெற்றி கிடைத்திடும். மண்ணறையில் நீங்கள் தோல்வி பெற்று விட்டால் மறுமையில் நமக்கு தோல்வி கிடைத்துவிடும். நாம் என்ன செய்யணும்? மறுமையில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் நல்ல அடியானாக நாம் வாழ வேண்டும். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக, அமல்கள் செய்யக்கூடியவர்களாக, நல்ல அடியானாக நாம் வாழ்ந்து மரணித்தால் மண்ணறையில் நமக்கு மகத்தான வாழ்க்கை கிடைக்கிறது. இந்த செய்தியை மாத்திரம் சொல்லி நிறைவு செய்கின்றேன். கெட்ட அடியானுக்கு எப்படி மண்ணறையில் வேதனை செய்யப்படுகிறதோ அதுபோல நல்ல அடியார்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை தெரியுமா? இந்த மூன்று கேள்வி, ஒரு கெட்ட அடியானுக்கு எப்படி இந்த மூன்று கேள்வி கேட்கப்பட்டதோ அதே போன்று நல்ல அடியானுக்கும் அந்த மூன்று கேள்வி கேட்கப்படும். உன்னுடைய இறைவன் யார் என்று கேட்கும் பொழுது என்னுடைய இறைவன் அல்லாஹ் என்று நல்ல அடியார் சொல்லிவிடுவார். உன்னுடைய மார்க்கம் என்ன என்று கேட்கிற பொழுது என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்லிவிடுவார். உன்னுடைய நபி யார் என்று கேட்கிற பொழுது என்னுடைய நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லிவிடுவார். சொல்லிய பிறகு கூடுதலாக ஒரு கேள்வி கேட்கப்படும். கராத்து கிதாபுல்லா, இந்த தூதரை நீ எப்படி தெரிந்து கொண்டாய் என்று கேட்கிற பொழுது அந்த நல்ல அடியான் சொல்லுவான், கராத்து கிதாபுல்லா, நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்தேன். திருக்குர்ஆன் ஓதுறோம்ல, இந்த திருக்குர்ஆனை நாம் ஓதி ஓதக்கூடியவர்களாக இருந்தால், அன்றாடம் திருமறை குர்ஆனை படிக்கக்கூடியவர்களாக இருந்தால் நமக்கு இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல ஒரு தைரியத்தையும் ஒரு உறுதியையும் அல்லாஹ் நமக்கு மண்ணறையில் கொடுக்கிறார். அப்ப இந்த மூன்று கேள்விகளுக்கு யார் பதில் சொல்றாங்க? நல்ல அடியார்கள் மாத்திரம்தான் பதில் சொல்லுவார்கள். கூடுதலாக இந்த தூதரை நீ எப்படி தெரிந்து கொண்டாய் என்று கேட்கிற பொழுது யாரெல்லாம் திருமறை குர்ஆனை ஓதினார்களோ, யாரெல்லாம் திருமறை குர்ஆனை திருமறை குர்ஆனோடு தொடர்பு வைத்தார்களோ அவர்கள் பதில் சொல்லக்கூடிய பதில், நான் இந்த திருக்குர்ஆனை ஓதி இந்த தூதரை பற்றி தெரிந்து கொண்டேன் என்று சொல்வார்கள். இந்த திருமறை குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் நாம் திருமறை குர்ஆனோடு தொடர்போடு இருக்கணும். இருக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? அப்ப திருமறை குர்ஆனை ஓதுவதை எந்த ஒரு கட்டத்திலும் விட்டுவிடக் கூடாது. இந்த திருக்குர்ஆன் தான் மறுமையிலும் கை கொடுக்கிறது, மண்ணறையிலும் கை கொடுக்கிறது. அப்ப இதை நம்முடைய உள்ளத்திலே பதிய வைத்துவிட்டு ஒவ்வொரு தொழுகையிலும் கபரின் வேதனை விட்டும் மண்ணறையின் வேதனை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு கேட்டு நாம் இந்த உலகத்தில் நல்ல அடியார்களாக, அமல்கள் செய்யக்கூடிய சாலிகான அடியார்களாக, நன்மையான காரியங்கள் செய்யக்கூடிய அடியார்களாக வாழ்ந்து மரணிக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் மண்ணறையிலும் மறுமையிலும் வெற்றியை தருவானாக என்ற ஒரு பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆ நான் கேட்கணுமா?
ஒரு நாலு கொஸ்டின் மட்டும். ஆமாம்,
பேசுனதுல கேட்கவா, பொதுவாக கேட்கவா?
பேசுனதுலேருந்தே கேட்டேன்.